وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் நாட்டத்தால் இந்த சுதந்திர தினத்திலே எம்மை ஒன்று கூட்டினானோ அதே போன்ற நாளை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலும் ஒன்று கூட்டுவானாக. அதிலும் குறிப்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் இருக்கக்கூடிய வாய்ப்பை எமக்கு தந்தருள் புரிவானாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் இன்றைய தினம் எம்முடைய தேசத்தினுடைய கொடியை ஏற்றிவிட்டு இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த தேசம் விடுதலை பெறுவதற்காக வேண்டி பல்வேறு விதமான மக்கள்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். ஏன் முஸ்லிம் ஆண்கள் பாடுபட்டிருக்கிறார்கள், முஸ்லிம் பெண்கள் பாடுபட்டிருக்கிறார்கள், முஸ்லிம் சிறுவர்கள் என பல்வேறு மக்கள்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த தேசம் விடுதலை பெற வேண்டும், எம்முடைய நாட்டு மக்கள் ஆங்கிலேயரிடத்தில் அடிமையாக இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்தினால் பல ஆங்கிலேயர்கள் பல ஆங்கிலேயர் எதிர்த்து மௌலவிகள் போராடக்கூடியவர்களாக இருந்தார்கள். மௌலவிகள் போராடக்கூடியவர்களாக இருந்தார்கள். மௌலவிகள் ஆங்கிலேயருக்கு போராடிய ஒரே காரணத்தினால் பல ஆங்கிலேயர் கொலை செய்யப்பட்டார்கள். பல பல ஆங்கிலேயர் சிறையில் அடைக்கப்பட்டு வேதனை செய்யப்பட்டார்கள். ஆனால் இன்ற ஆலிம்களுடைய வாழ்வெல்லாம் மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆலிம்களுடைய வாழ்வு தெரியவில்லை. இன்றைக்கு இந்த ஆலிம்கள் எப்படி எண்ணி கொண்டிருக்கிறார்கள்? ஆலிம் என்று சொன்னால் பள்ளியில் ஐந்து வக்து தொழுகை வைப்பார், அவ்வளவுதான் இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயம் அவரை பற்றி அறிந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த தேசத்திற்கு ஒன்று என்று சொன்னால் முன்னால வந்து நிற்பது அந்த ஆலிம்கள். இன்றைக்கே ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முன்னால வந்து நிற்பார்கள் அந்த ஆலிம்கள். எந்த அளவிற்கு இந்த சுதந்திர யுத்தத்திலே போராடினார்கள். ஏன் முஸ்லிம்களுக்கு ஆங்கிலேயர்கள் நேரடியாக மறைமுகமாக பல இன்னல்களை வழங்கி கொண்டு வந்தார்கள். அப்போது மௌலவி அப்துல் அஜீஸ் திஹ்லவி என்று சொல்லக்கூடிய மௌலவிகள் இந்த இந்தியாவை தாருல் ஹர்பு போராடக்கூடிய பகுதி என்றும் ஆங்கிலேயருக்கு போராடுவது மார்க்கத்தின் கடமை என்றும் பிரச்சாரம் செய்கிறார்கள். அதற்கு பிறகுதான் அனைவரும் ஆங்கிலேயருக்கு போராடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன் அஹமதுல்லா ஷா மதராசி அவர்கள் நாடு முழுவதும் துறவியை போல் சுற்றுகிறார். காரணம் என்ன? இந்த இந்தியா விடுதலை இந்த இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி போகும் இடமெல்லாம் பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர் செய்யும் பிரச்சாரம் ஆங்கிலேயருக்கு வெறுப்பை ஊற்றியது. அவரை சிறையிலே அடைக்கிறார்கள். புரட்சியாளர் கதவை உடைத்து அவரை வெளியே மீட்கிறார்கள். அப்போது ஆங்கிலேயர் ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். யார் அஹமதுல்லா ஷா மதராசி அவரை உயிரோடவோ அல்லது பிணமாக பிடித்து தருகிறாரோ அவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும் என்று.
ஆங்கிலேயர் ஒரு அறிவிப்பை செய்கிறார்கள். அப்போது மௌலவி அவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள். அப்போது அகமதுல்லா ஷா மதராசி ஒரு கடிதம் எழுதுகிறார்கள் ஜெகநாத் சிங் என்று சொல்லக்கூடிய மனிதனுக்கு, எம்மோடைய நாட்டை ஆங்கிலேயர் கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள், எம்மோடைய நாட்டு மக்களை அடிமை செய்கிறார்கள் என்று. அப்போது மௌலவி சொல்லி, அப்போது அந்த அரசன் சொல்கிறான், ஜெகநாத் சிங் என்று சொல்லக்கூடிய அரசன் சொல்கிறான், வாருங்கள் எம்மோடைய கோட்டைக்கு நாம் ஆலோசனை செய்வோம் என்று. மௌலவி அவர்களும் நம்பி செல்கிறார்கள். கோட்டையினுடைய வாசலுக்கு செல்கிறார்கள். கோட்டையினுடைய வாசலுக்குள்ளே நுழைந்தவுடன் கோட்டையினுடைய வாசல் பூட்டப்படுகிறது. அடுத்த கதவிலே நுழைகிறார்கள், அதே போன்ற அடுத்த கதவு மூடப்படுகிறது. மௌலவி அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள், இங்கு ஏதோ சதி திட்டம் தீட்டப்படுகிறது, இங்கு ஏதோ சதி திட்டம் தீட்டப்படுகிறது என்று மௌலவி அவர்கள் விளங்கிக் கொண்டார்கள். உடனே அயோத்தி மன்னன் ஜெகநாத் சிங்கினுடைய தம்பி அவரை சுட்டு கொலை செய்து விட்டான். அது மட்டுமல்லாமல் அவருடைய தலையை வெட்டி ஆங்கிலேயரிடத்திலே கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாவை பரிசாக பெற்றார். எந்த அளவிற்கு ஆங்கிலேயருக்கு போராடினார்கள் மௌலவிகள். தன்னுடைய மனைவியை பற்றி அவர்கள் யோசிக்கவில்லை, தன்னுடைய குழந்தைகளை பற்றி யோசிக்கவில்லை, தன்னுடைய உறவினர்களை பற்றி யோசிக்கவில்லை. தான் நாட்டு மக்கள் ஆங்கிலேயரிடத்தில் அடிமையாக இருக்கிறார்கள், நான் அவர்களை மீட்டு எடுக்க வேண்டும் ஒரே காரணத்திற்காக ஆங்கிலேயருக்கு போராடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏன் வரலாற்று ஆசிரியர் தாம்சன் சொல்வார், நான் டெல்லியிலே ஒரு கேம்பிலே தங்கியிருந்தேன், அங்கு மனித உடல் எரிக்கப்படும் வாசனையை நான் நுகர்ந்தேன், ஒருவித பயத்தோடு நான் வெளியே எட்டி பார்த்தேன், அங்கு நான் கண்ட காட்சி என்னுடைய மனதை திடுக்கிட செய்தது. சுமார் நாற்பது ஆளுங்கள் உடம்பிலே ஒட்டு துணி இல்லாமல் நெருப்பு குழிக்கு முன்பாக நிக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள், கையை கட்டி சுற்றி ஆங்கிலேயர் நின்று அவரை தூக்கி நெருப்பிலே வீசுகிறார்கள். வீசுவதற்கு முன்பாக அந்த ஆலிமிடத்திலே கேட்கப்படுகிறது, நீங்கள் எங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய பிரச்சாரத்தை விடுகிறீர்களா? அப்போது அந்த மௌலவிகள் சொல்கிறார்கள், நாங்கள் மரணித்தாலும் மரணிப்போம், உங்களுக்கு எதிராக செய்யக்கூடிய பிரச்சாரத்தை விட மாட்டோம் என்று சொன்னார்கள். அவர்கள் நினைத்திருக்க நினைத்திருந்தால் சொல்லியிருக்கலாம், நாங்கள் உங்களுக்கு எதிராக பிரச்சாரத்தை நாங்கள் விடுகின்றோம் என்று. ஆனால் அவர் அப்படி சொல்லவில்லை. நான் என்னுடைய நாட்டு மக்களை மீட்க வேண்டும், உன்னை இந்த நாட்டை விட்டு அடித்து துரத்த வேண்டும், நான் மரணித்தாலும் பரவாயில்லை, என்னுடைய ஆளுங்கள் பின் வரக்கூடிய ஆளுங்கள் உங்களை எதிர்த்து போராடுவார்கள் என்று அவர்கள் மரணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எந்த அளவிற்கு இன்றைக்கு அந்த வாழ்வெல்லாம் மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு யாருக்கும் இந்த வாழ்வு தெரியவில்லை. ஏன் ஷேகுல் என்று என்று அழைக்கப்படக்கூடிய மஹமூது ஹசன் ஆங்கிலேயத்து போராடுகிறார். அதன் காரணமாக அவர் சிறையில் அடைக்கப்படுகிறார். அந்த சிறையிலே இருக்கக்கூடிய சமயத்திலே அவருடைய கையை ஆங்கிலேயர் தொட்டால் அந்த கையை கழுவாமல் மற்ற எந்த பொருளையும் தொடமாட்டாராம். ஏன் அந்த அளவிற்கு ஆங்கிலேயர் அவர் வெறுத்தார்கள். என்னுடைய நாட்டு மக்கள்களே, என்னுடைய முஸ்லிம் சகோதரர்களை அடிமை செய்கிறான். அந்த அளவிற்கு அவரை நஜீஸாக கருதி இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் வஃபாத்தானதற்கு பிறகு அவரை ஆங்கிலேயர்கள் எந்த அளவிற்கு கொடுமை செய்யாது கொடுமை செய்தார் என்று விளங்க முடிந்தது.
ஏனென்று சொன்னால் அவரை மௌஃபாத்தானதற்கு பிறகு குளிப்பாட்டக்கூடிய சமயத்திலே அவருடைய இடுப்பிலே சதையே கிடையாதாம். அதை பற்றி ஹுசைன் அகமது மதனி இடத்திலே கேட்கப்படுகிறது, உங்களுடைய பக்கத்து சிறையில் தான் இருந்தார், இவருடைய இடுப்பிலே ஏன் சதையே கிடையாது என்று கேட்கப்பட்டது. அப்போது ஹுசைன் அகமது மதனி சொல்கிறார், தினமும் ஆங்கிலேயர்கள் இரும்பை பழுக்க காய்க்க வைத்து அவருடைய இடுப்பிலே சூடு போடுவார்கள், அதன் காரணமாகத்தான் அவருடைய இடுப்பிலே சதையே கிடையாது என்று ஹுசைன் அகமது மதனி சொல்கிறார்கள். எந்த அளவிற்கு பாருங்கள், ஏதோ அன்றைய காலத்திலே வாழ்ந்த சஹாபாக்களுடைய வாழ்வை போன்றிருக்கிறது. எந்த அளவிற்கு இந்த தேசியத்திற்காக, இந்த தேசத்திற்காக வேண்டி, இந்த இந்தியா நாட்டிற்காக வேண்டி மௌலவிகள் எந்த அளவிற்கு உழைத்திருக்கிறார்கள், எந்த அளவிற்கு போராடி இருக்கிறார்கள். இன்றைக்கு மௌலவிகளுடைய வாழ்வு யாருக்கும் தெரியவில்லை. இன்றைக்கு காந்தி என்று சொன்னால் தெரிகிறது, குடியாத்த குமரன் என்று சொன்னால் தெரிகிறது. இது தெரிகிறது தவறல்ல. ஆனால் எம்முடைய ஆலிம்களுடைய வாழ்வும் தெரிய வேண்டும். ஏன் அந்த காந்திக்கு மகாத்மா என்ற பெயரை வைத்தது எம்முடைய ஆலிம் அப்துல் பாரி என்று சொல்லக்கூடிய ஒரு மௌலவி தான் அந்த காந்திக்கு மகாத்மா என்ற பெயரை வைத்தார். இன்றைக்கு அந்த காந்தியோடைய பேர் உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. எம்முடைய மௌலவி அப்துல் அப்துல் பாரி என்று சொல்லக்கூடிய அவருடைய பேர் யாருக்கும் தெரியவில்லை. எந்த அளவிற்கு இந்த நாட்டில் காந்தி உழைத்தார்கள். ஏன் அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு மலபாரை ஆங்கிலேயர் கைப்பற்றுகிறார்கள். அப்போது மலபாரிலே வாழ்ந்த முஸ்லிம்கள் அந்த மலபாரை தாருல் ஹர்பு போராடக்கூடிய இடம் என்றும், ஆங்கிலேயத்து போராடுவது மார்க்கத்தின் கடமை என்று, ஆங்கிலேயரை எதிர்த்து போராடுவது மார்க்கத்தின் கடமை என்று ஒரு அறிவிப்பு செய்கிறார்கள். அந்த அறிவிப்பை பார்த்து ஆங்கிலேயருடைய குலை நடுங்குகிறது. ஆங்கிலேயர் இந்த இந்த ஃபத்வாவை தடை செய்கிறார்கள். யார் இந்த ஃபத்வாவை வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு கேள்வி கணக்கும் இன்றி ஐந்து ஆண்டு சிறை தண்டனை என்று மெட்ராஸில் அறிவிப்பு செய்கிறார்கள். அப்போதே அலி முஸ்லியார் என்று சொல்லக்கூடிய ஒரு மௌலவி அவர் ஒரு ராஜ்யத்தை தனியாக உருவாக்கிறார். சுமார் இருபத்தி இரண்டு ராஜ்யம் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தனியாக ஒரு ராணுவத்தை உருவாக்கிறார் ஆங்கிலேயர் எதிர்த்து. அந்த ராணுவத்துடன் அலி முஸ்லியாருடைய ராணுவத்துடன் ஆங்கிலேயர் மோதி பல முறை தோல்வியை பரிசாக பெற்றிருக்கிறார்கள். எந்த அளவிற்கு பாருங்கள், ஒரு ஆங்கிலேயரை ஆங்கிலேயரை எதிர்த்து ஒரு ஆலிம் தான் முதலிலே ராணுவத்தை தயார் செய்திருக்கிறார். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய ஆலிம்களுடைய வாழ்வை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அந்த வாழ்வெல்லாம் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சுதந்திர யுத்தத்திலே ஆலிம்கள் போராடினார்களா என்று முஸ்லிம்கள் கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஆகிவிட்டார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரலாறை படிக்காத சமுதாயம் ஒருபோதும் வரலாறை படைக்க முடியாது என்று கூறி என்னுடைய நிறைவு முறையை செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.